காலே ஃபலதி சுரத்ருமஹ சிந்தாமணிரபி யாச்சனே தாத்தா வர்ஷதி சகலம் அபீஷ்ட தர்ஷன மாத்ராத் ஸ்ரீபாதராண்முனி.
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதை நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல 152வது எபிசோடு. ஸோ இதுவரை கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இது போன்று நீங்கள் இனிவரும் எபிசோடுகளுக்கும் அன்பும் ஆதரவும் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இப்போ வந்து ஸ்ரீபாதராஜருடைய ஆராதனை வருகிறது. அதாவது ஸ்ரீபாதராஜர் இருக்கார் இல்லையா, இவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தாச சாகித்யம் அப்படிங்கிறதுக்கு இவர் தான் பிதாமகான்னு சொல்லலாம். ஆக்சுவலி நரஹரி தீர்த்தர் காலத்தில் ஆரம்பிச்சிருந்தாலும் நரஹரி தீர்த்தத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 தான் கிருத்திகள் கிடைச்சது. ஆனால் ஸ்ரீபாதராஜர் காலத்தில் தான் இதுக்கு வந்து இந்த தாச சாகித்யத்துக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக திகழ்ந்தது. நிறைய பாடல்களை அவர் இயற்றினார். அது மட்டும் இல்லை, ஸ்ரீபாதராஜர் வந்து ஸ்ரீரங்கத்தில் தங்கியிருந்ததுனால அவர் என்ன பண்ணாருனாக்கா, ஆழ்வார்கள்லாம் போய் கோயிலில் வந்து இறைவனின் முன்னால் தமிழிலே பாசங்கள் பாடினார்கள் இல்லையா, அது வந்து மக்களிடையே நன்றாக பரவியது. தமிழிலே அவருடைய தாய்மொழியிலே பாடல்கள் பாடும்பொழுது அந்த வடமொழி அல்லாது தாய்மொழியிலே பாடல்களை ஆழ்வார்கள் பாடிய பொழுது அது என்னாச்சு, எல்லாரிடமும் பரவியது. சாதாரண மனிதனிடமும் கூட அந்த பாடல்கள் பரவின. இறைவன் முன்னின்று பாடினார்கள். ஆனால் நம்ம இதில் எப்படி இருந்ததுன்னாக்கா, சமஸ்கிருதத்தை தவிர வேறு வழியிலே இறைவனை வழிபட்டால் அது வந்து தீட்டு என்று மக்கள் வந்து அதை கருதி கொண்டிருந்தார்கள். அப்படி இருந்த ஒரு காலம் அது. ஸோ அப்போ இவர் அதை போய் பார்த்தாரு. தமிழில் பாடல்கள் பாடுறதை கேட்டு அது வந்து அதன் மூலமாக அந்த இறை பணி, இறை பக்தி எல்லோரிடமும் சாதாரண மனிதனிடமும் பரவியதை பார்க்கும்போது இவருக்கு வந்து மிகுந்த ஆச்சரியமும் இதுவும் உண்டானது. இப்போ இவர் என்ன பண்ணாரு, இது போல தாமும் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சார் அவர். இப்போ நாம கூட ஏன் பண்ணக்கூடாது, நாமும் வந்து தாய்மொழியான கன்னடத்திலே பாடல்களை எழுதி அது எல்லோரிடமும் கொண்டு சென்று இறை பக்தியை பரப்பலாமே அப்படின்னு சொல்லி இவருக்கு நினைச்சாரு. ஸோ அதனால என்ன பண்றாரு, நிறைய பாடல்கள் கன்னடத்தில் இயற்ற தொடங்கினார் இவர் காலத்துல. அதே மாதிரி இரவு நேர பஜனைகளிலே, இரவு நேர பூஜைகளிலே பஜனை செய்யும் பத்தத்தையும் இவர் தான் கொண்டு வந்தார். கன்னட பாடல்களை பாடி பஜனை செய்யும் ஒரு வழிபாட்டு முறையையும் இவர் தான் கொண்டு வந்தார். இவர் வந்து மிகவும் அருமையான ஒரு கவிஞர். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார், நிறைய கிரந்தங்கள் எழுதியிருக்கிறார். இவர் வந்து இந்த மத்வ மத சித்தாந்தத்தை வளர்ப்பதிலே மிகவும் முன்னோடியாக திகழ்ந்தவர். ஸோ அவரை போற்றி சியாமசுந்தரதாசர் எழுதிய ஒரு பாடலை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இவருடைய ஆராதனை வருகிறது. ஸோ அவரை போற்றி சாமசுந்தரதாசர் எழுதிய ஸ்ரீபாதராஜ குருவே நதசுரத்தருவே அப்படிங்கிற ஒரு பாடலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பாடலை வந்து திருமதி சுத்தி விஷால் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். எப்பவும் போல நமக்கு தெரியும், சுத்தி விஷால் அவர்கள் இனிமையாக பாடக்கூடியவர், பாடல்களை நன்றாக அறிந்து வார்த்தைகளை தெளிவாக பாடக்கூடியவர். அதே போல் நம்ம கேட்கும் போதெல்லாம் உடனே மறுக்காது பாடித்தரக்கூடியவர்கள். ஸோ அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல திருமதி சுத்தி விஷால் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ திருமதி சுத்தி விஷால் அவர்கள் பாடிய
ஸ்ரீபாத ராஜகுருவே நதசுர தருவே ஸ்ரீபாத ராஜகுருவே ನತಸುರ ತರುವೆ ಶ್ರೀಪಾದರಾಜ ನಿನ್ನ ಪೊಂದಿದೇನು ತ್ರಯತಾಪಗಳೋಡಿಸಿ ನೀ ಪಾಲಿಸನು ದೀನ ಶ್ರೀಪಾದ ರಾಜಗುರುವೇ ನತಸುರ ತರುವೆ. ಪಂಡಿತಾಗ್ರಣಿ ಕರ್ಣ ಕುಂಡಲ ಮುಕುಟಾಭರಣ ಮಂಡಿತನಾಗಿ ಮಾರ್ತಾಂಡನಂತೆ ಪೊಳೆವ ಶ್ರೀಪಾದ ರಾಜಗುರುವೇ ನತಸುರ ತರುವೆ. ಪವನ ದೇವನ ಶಾಸ್ತ್ರ ಸುವಿಚಾರ ಭರಿತವ ಪವಿಯಾಖ್ಯ ಗ್ರಂಥಕೃತ ಕವಿ ಕುಲೋತ್ತಮ ಹಂಸ ಶ್ರೀಪಾದ ರಾಜಗುರುವೇ ನತಸುರ ತರುವೆ. ಮೃಷ್ಟಾನ್ನ ನಾನಾವಿಧ ಷಷ್ಟಿ ಶಾಕಂಗಳ ನಿಷ್ಟಿಲಿ ಸದಾ ರಂಗವಿಠಲಗರ್ಪಿಸಿದ ಶ್ರೀಪಾದ ರಾಜಗುರುವೇ ನತಸುರ ತರುವೆ. ಇಳಿಯ ಸೂರಗೆ ಹತ್ಯ ಸಲಿ ಕರುಣದಿ ಕಂಡು ಜಲವ ಪ್ರೋಕ್ಷಿಸಿ ಕಳೆದು ಸಲಹಿದ ಸನ್ಮಹಿಮ ಶ್ರೀಪಾದ ರಾಜಗುರುವೇ ನತಸುರ ತರುವೆ. ತಂದೆ ಜರಿಯೇವನದಿ ನಿಂತು ಭಜಿಸಿ ಶ್ಯಾಮ ಸುಂದರ ನೋಲಿಸಿ ಸ್ಥಿರಾನಂದ ಪದವಿ ಪಡೆದ ಶ್ರೀಪಾದ ರಾಜಗುರುವೇ ನತಸುರ ತರುವೆ. ಶ್ರೀಪಾದ ರಾಜ ನಿನ್ನ ನಾ ಪೊಂದಿದೇನು ತ್ರಯತಾಪಗಳೋಡಿಸಿ ನೀ ಪಾಲಿಸನು ದೀನ ಶ್ರೀಪಾದ ರಾಜಗುರುವೇ ನತಸುರ ತರುವೆ ಶ್ರೀಪಾದ ರಾಜಗುರುವೇ.
ஸோ நம்முடைய ஸ்ருதி விஷால் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடி கொடுத்திருந்தார்கள். அருமையான இனிமையான குரலை பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாடலுடைய பல்லவிக்கும் அனுபல்லவிக்கும் போவோம். ஸ்ரீபாதராஜ குருவே நதசுர தருவே ஸ்ரீபாதராஜ நின்ன நா பொந்திதனு திரயதாபகளோடிசி நீ பாலிசு அனுதினா அப்படின்றாங்க. அதாவது ஸ்ரீபாதராஜ குருவே அந்த தேவர்களே மத்தியிலே இருக்கின்ற கற்பகத்தரு போன்றவரே, கேட்கும் வரத்தை தருகின்ற கற்பகத்தரு போன்றவரே, நான் உன்னை சரணடைந்தேன். ஸ்ரீபாதராஜா நின்ன நா பொந்திதேனோ, நான் உன்னை சரணடைந்தேன், உன்னையே சரணடைந்தேன். திரயதாபங்களோடு மூன்று வகையான துன்பங்களையும் போக்கி நீ என்னை காப்பாற்ற வேண்டும். மூன்று வகையான துன்பங்கள்னா என்னென்ன சொல்லலாம்? அதிதெய்வீகம் அப்படிம்பாங்க, அப்புறம் அதிபௌதீகம், அதியாத்மிகம் அப்படிம்பாங்க. அதிதெய்வீகம் அப்படின்னாக்கா நமக்கு மேற்பட்ட சக்தி இருக்கிறது இல்லையா, நமக்கு அப்பாற்பட்ட சக்திகளால் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள். அதிபௌதீகம்னா இந்த உலக வாழ்க்கையிலே, பௌதீக வாழ்க்கையிலே உலக பொருட்களால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள். அதியாத்மிகம்னா நம்மளாலேயே நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள். இந்த மூன்று வகை துன்பங்களையும் நீ என்னை களைந்து என்னை நீ காப்பாயப்பா, அனுதினம் என்னை நீ காப்பாற்ற வேண்டுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாமசுந்தரதாசர் அந்த ஸ்ரீபாதராஜரை வேண்டுகிறார். பண்டிதராக்னி கர்ணகுண்டல முகுட்டாபரண மண்டிதனாங்கி மார்த்தாண்டனந்தே பொழிவ. இந்த ஸ்ரீபாதராஜர்கிட்ட வந்து ஒரு இது உண்டு. இவர் வந்து துருவ அம்சம். அதனால லட்சுமி தேவருக்கு ஒரு வரம் கொடுக்குறார், நீ என்ன பிறவி எடுத்தாலும் அந்த ராஜனையை போலவே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு வரம் கொடுக்கிறார். அதனால என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து சன்னியாசியா இருந்தாலும் கூட எப்பொழுதுமே கர்ண குண்டலங்கள் அணிந்து கொண்டு, முகுடம் அணிந்து கொண்டு, பட்டாடைகள் அணிந்து கொண்டு எப்பொழுதுமே பளபளன்னு தான் இருப்பாராம். ஒரு சன்னியாசி மாதிரி இருக்க மாட்டார். எப்படி இருப்பார்? ஆபரணங்கள் அணிந்து கொண்டு இருப்பார், நல்ல ஆபரணங்களை அணிந்து கொண்டு இருப்பார், கர்ண குண்டலங்களை அணிந்து கொண்டு இருப்பார், தலையிலே மகுடத்தை வைத்துக் கொண்டிருப்பார், இது போன்ற நல்ல பட்டாடைகளை அணிவார். அதுபோல அணிந்து கொண்டு ரொம்ப ஆடம்பரமாக இருக்கக்கூடியவராம். ஏன்னா இது அவருக்கு வாய்த்தது, அது லட்சுமி தேவியின் அருள் அவருக்கு. அவர் சன்னியாசம் இருந்தாலும் இப்படிதான் இருப்பார் அவர். அப்படிதான் அதான் சொல்றாரு இங்க, கர்ண குண்டல முகுடாபரண மண்டிதனாங்கி மார்த்தாண்டனந்தே பொழிவா. அந்த கர்ண குண்டலங்களை அணிந்து கொண்டு, ஆபரணங்களை அணிந்து கொண்டு அந்த சூரியனை போல ஒளிந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீபாதராஜ குருவே என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த சரணத்துடைய அர்த்தம். பவன தேவன சாஸ்திர சுவிசாரபரித வாக் பவ்யாக்கிய கிரந்த துருத கவி குலோதம்ச ஹம்சா அப்படின்றார். அதாவது இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, இவர் எழுதிய ஒரு நூலை பற்றி சொல்கிறார். இவர் வந்து நியாயசுதா அப்படின்னு ஒரு நூல் எழுந்தது, ஜெயதீர்த்தர் எழுந்தார். அதுக்கு வந்து வியாக்கரணம் எழுதுறார். அதுக்கு நியாயசுதாபியான்யாச வாக் வஜ்ர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதுறாரு. அந்த நூலை இங்கு குறிப்பிடுகிறார். அதுதான் சொல்றாரு, பவனதேவன சாஸ்திர சுவிசாரபரித. அந்த பவனதேவனாக்கா அந்த வாயுதேவனின் அம்சமான மத்வாச்சாரியர் இங்க குறிப்பிடுகிறார். ஸோ அவருடைய மதமான, அவருடைய சாஸ்திரமான மத்வ சாஸ்திரத்திலே நிரம்பிய வாக்பவி ஆகிய, இந்த பவி அப்படின்னாக்கா வைரம்னு அர்த்தம். அதுதான் வாக் வஜ்ரன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் வாக் வஜ்ர அப்படிங்கிற கிரந்தத்தை அருளிய கவி குலோத்துங்கனே, கவிகளிலே ஒரு அம்சம் போன்ற அம்சத்தை, அந்த அம்ச பறவை இருக்கிறது அது போல திகழ்பவனே ஸ்ரீபாதராஜனே என்னை காப்பாற்றப்பா அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம்.
அப்புறம் மிருஷ்டான நானாவித சஷ்டி சாக்கங்களை நிஷிலி சதா ரங்க விட்டலாக அர்ப்பிசித்தார். இவர் என்ன பண்ணுவார்னாக்கா, அனுதினமும் மிருஷ்டான போஜனங்கள் நானாவித 60 வகை போஜனங்களை பதார்த்தங்களை செய்து, என்ன விதவிதமான பதார்த்தங்கள் 60 வகை பதார்த்தங்களை செய்து அந்த ரங்கனுக்கு அர்ப்பிதம் செய்து அதை உண்பாராம். இதுக்கு ஒரு கதை கூட இருந்தது. இது என்னடா இவர் ஒரு சன்னியாசியா இருக்கார், இவர் பார்த்தா தினம் பஞ்சபக்ஷ பரமான்யம் செய்து 60 வகை பட்சங்களை செய்து சாப்பிடுகிறாரே அப்படின்ட்டு. அப்போதான் இவர் வந்து அதுக்கு இது அதை வந்து அப்படியெல்லாம் நினைக்கிறாங்கிறதுக்கு வந்து பாடம் போட்டுங்கிறதுக்கு என்ன பண்றாரு, ஒரு நாளைக்கு அவர் என்னென்ன சாப்பிட்டாரோ சாப்பிட்டதெல்லாம் அப்படியே எடுத்து வெளில வைக்கிறாரு. வாழைக்காய் பொரியல் சாப்பிட்டாருன்னா அப்படியே வாழைக்காய் பொரியலாக எடுத்து வைக்கிறார். அப்படியே அன்னமாக சாப்பிட்டாலும் அன்னத்தை அப்படியே எடுத்து வைக்கிறார். சொல்லி காமிக்கிறார், நான் எது சாப்பிடுமே அது எனக்கு நான் சாப்பிட்டு செரித்துக் கொள்வதில்லை, இது இந்த கிருஷ்ணனுடைய இது செய்கிற துதித்துக் கொண்டிருக்கிற உடல், அந்த உடலுக்காக நான் அளிக்கக்கூடிய உணவு இது அப்படிங்கிறத உணர்த்துகிறார். இவ்வளவு இஷ்டான போஜனங்கள் செய்தாலும் இஷ்டான போஜனங்கள் செய்தாலும் அவர் அது எதுவுமே தானாக உவந்து எடுத்துக்கொள்வதில்லை. அந்த கிருஷ்ணனுடைய ஒரு நைவேத்தியமாகத்தான் இந்த உடலை வளர்த்து கிருஷ்ணனுக்கு சேவை செய்வதற்காகத்தான் அப்படிங்கிற ஒரு பாவத்தை தான் அவர் எடுத்துக்கிறாரு அப்படின்னு ஒரு இடத்துல ப்ரூவ் பண்றாரு அவர். அதை தான் இந்த இடத்துல சொல்றாரு. ஈழிய சுரகே ஹத்திய சலே கருணதி கண்டு ஜலவ புரோக்ஷிசி களது சலகித சன்மகிமா. அதாவது ஒரு சமயம் வந்து ஒரு அந்தணன் வந்து இறந்து போயிடுறான், கிட்டத்தட்ட இறந்து போகிற நிலைக்கு வந்துடுறான். அவன் வந்து இறப்புக்கு சமானமாக, சலேனா சமானமான அர்த்தம், ஹத்திய சலே இறப்புக்கு சமானமான ஒரு நிலையில இருக்கிறான். அவன் பிழைக்கிறதே கஷ்டம்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் அவனுடைய மனைவி வந்து இவரன் காலை பிடித்து கொண்டு அழுகிறார், என் கணவனை காப்பாற்றி கொடுங்கள்னு. இப்போ இவர் என்ன பண்றாரு, ஜலத்தை எடுத்து புரோட்சிக்கிறார். புரோட்சிக்கும் பொழுது அவனுக்கு அந்த மிருத்யு இருக்கிறதுலே அது அவனுக்கு பரிகாரமாகி அவன் வந்து எழுந்து உட்கார்ந்து கொள்கிறான். உடல்நிலை சரியாக எழுந்து உட்கார்ந்து கொள்கிறான். இந்த ஒரு அற்புதத்தை நிகழ்த்துகிறார். அதைத்தான் இந்த இடத்துல கொண்டு வருகிறார். ஜலவ புரோக்ஷிசி கலது சலகித சன்மகிமா, வெறும் ஒரு ஜலத்தை புரோக்ஷித்து சாக கிடந்தவனை பிழைக்க வைத்த மகிமை பொருந்தியவரே அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு வரோம். வந்து ஷியாமசுந்தர விட்டலன் அப்படிங்கிற அவருடைய அங்கீதத்தை கொண்டு வந்து இந்த பாடலை அவர் முடிக்கிறார். இந்த இடத்துல அவர் என்ன பண்றாருனாக்கா, இவர் வந்து அந்த துருவனுடைய அம்சம் அப்படிங்கிறத விளக்குகிறார். அதாவது தந்தையினுடைய மடியிலே அமர்வதற்காக துருவன் வருகிறான். அவர் என்ன சொல்றாரு, உனக்கெல்லாம் இந்த தகுதி இல்லை, நீ போயிடு அப்படின்றாங்க. அப்போ அந்த குழந்தை அழுதுகிட்டே அவங்க அம்மாட்ட போகும்போது, நீ காட்டில் போய் தவம் செய்யப்போ உனக்கு அந்த தகுதி கிடைக்கும்னு அவங்க அம்மா சொல்றாங்க. தந்தை ஜெரியே வனதி நிந்து பஜிசி ஷியாமசுந்தரனை ஒளிசி ஸ்ரீரானந்த பதவி படுத. அந்த தந்தை நிராகரித்த பொழுது அதற்காக வருந்தி காற்றுக்கு சென்று அங்கு நின்று தவம் செய்து அந்த சாமசுந்தரனை, என்னுடைய இஷ்டதெய்வமான சாமசுந்தரனை பஜித்து தவம் செய்து அவனை இவருக்கு என்ன சொல்றது, காட்சி அடையும்படியாக அருளும்படியாக செய்து அவனை மகிழ்வித்து, அந்த சாமசுந்தரனை மகிழ்வித்து அவருக்கு இவருக்கு அருளும்படியாக செய்து ஸ்ரீரானந்த பதவி படைத்த அந்த துருவ நட்சத்திரத்தின் பறவையை படைத்த ஸ்ரீபாதராஜரே எனக்கு அருள் புரியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த அர்த்தம். ஸோ இந்த ஸ்ரீபாதராஜருடைய ஆராதனை என்று ஒரு அருமையான சாமசுந்தரதாசருடைய பாடலை கேட்டோம். நாமும் இந்த பாடலை ஸ்ரீபாதராஜனின் ஆராதனை என்று பாடி ஸ்ரீபாதராஜனின் அருளை பெற்று நாமும் தினமும் மிஷ்டான போதனைகளை உண்டு நல்ல உடல் நலத்துடனும் மனத்துடனும் இருப்போமாக என்று வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். அனுமதி.